ஓம் ஆர்த்திய ஆர்த்தியுமி யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு தமிழ் புத்தாண்டுக்கான சிறப்பான பணங்களை காணவிருக்கிறோம் வருகின்ற குரோதி வருடம் பன்னிர ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான பணங்களை அளிக்க இருக்குது என்பதை வந்து நம்ம அந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு இதை சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம் கும்பராசி கும்பலக்னத்திற்கான பலன்களை புத்தாண்டு வைக்கிறோம் வருடம் எப்படி சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது கும்பராசிக்கு கும்பராசிக்கு ஜென்மசனி சென்று கொண்டிருந்தாலும் ராகு ரெண்டு எட்டுல கேது நம்மளுக்கு குருவானவர் இப்போ வந்து நாலு என்ற சுகஸ்தானத்துக்கு வரார் அம்மா நாலுல குரு வந்து அவ்வளோ சிறப்பா சொல்லியே எங்களுக்கு நல்லது செய்வாராம்மா எங்களுக்கு லாபத்தை தரக்கூடியவரே அவர் தான் அப்படின்றது நீங்க கேட்கறது வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது நல்லதை தான் உங்களுக்கு வந்திருக்கிறாரு நாலாம் இடத்து குரு வந்து அவ்வளோ மோசம் கிடையாது அவரால் நன்மையும் உண்டு அவர் அப்படியே நியூட்ரலாக போயிடுவார் நான் நல்லவனுக்கு நல்லவன் கெட்டவனுக்கு கெட்டவன் வார் உங்கள் ஜாதகத்தில் குரு எப்படி இருக்கிறாரு அவர் வந்து நீங்கள் பாசிட்டிவாக ரிசீவ் பண்ணுறீங்களா இல்லை நெகட்டிவாக ரிசீவ் பண்ணுறீங்களான் அங்கே வந்து நம்ம எடுத்துக்கொள்ளணும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா தொழிலில் ரொம்ப பிரச்சனையாக இருந்தவங்களுக்கு ஏதா குரு வந்து நம்மளுக்கு இப்போ வந்து நாளில் வந்து அமரப்போகிறார் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் ரொம்ப அருமையாக பார்த்துருவார் இது வரைக்கும் தொழிலில் பிரச்சனை தொழில் செய்கிற இடங்களை என்னால் போடவே முடில ரொம்ப வந்து வேலையை எழுதி கொடுத்துடலாமா இருக்கன்றவங்களுக்கெலாம் தொழில் செய்கிற இடங்களாக ரொம்ப கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடும் உங்களுடைய திறமையை உங்களுடைய உழைப்பை உங்களுடைய மேலதிகாரிகள் உடன் புரிபவர்கள்லாம் புரிந்து கொண்டு உங்களுக்காக அவங்களுடைய ஒரு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய காலம் குடும்ப குடும்பத்தை வந்து தான் தனியாக கஷ்டப்பட்டு இழுத்துட்டு போகிறேன்னிங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற அனுகூலம் ஒத்துழைப்புலாம் கிடைக்காது ஐயோ என் குடும்பத்தில் இருக்கவங்க என்னை புரிஞ்சுக்கலையேன்னு நீங்கள் புலம்புனிங்கன்னா அது வேஸ்ட்டு ஏன்னா இந்த காலகட்டம் நல்லவங்களே கூட எதிரிகளாக தெரியக்கூடிய காலகட்டம் ஏன்னா எல்லோரும் நல்லவரே கீதும் நன்றும் பிறர் தர அதாவது சூழல் சரியில்லைன்னு பொழுது குடும்ப சப்போர்ட்டு இல்லைன்னு நம்ம வந்து எதிர்பார்க்க கூடாது ஏன்னா குடும்பத்தை சா நிம்மதி தான் தொழிலில் நிம்மதி இருக்கும்னு சொல்லுவோம் எந்த இடத்துலையுமே நிம்மதி இல்லாமல் அங்கலாய்த்து கும்பம் துன்பமாக அப்படின்லாம் நிறைய புலம்பி கொண்டிருந்தோம் இப்போ அதுலேருந்து கொஞ்சம் ஒரு ரிலீஃப் கிடைக்கும் எந்த பிரச்சனை இருந்தாலும் அது பொருளாதாரமாக இருந்தாலும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கலாக உறவுகள் வந்து நம்மக்கிட்ட வந்து கடுமையாக நடந்து கொண்டாலும் இது இந்த காலகட்டம் இப்படி தான் இருக்குது இதை கொஞ்சம் பக்குவமாக கடந்து வந்துடணும் அப்படின்ற ஒரு சாமர்த்தியம் தைரியத்தை வந்து இப்போ இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை அவர் இடம் இடம்லாம் அவங்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க உணவு பழக்க வழக்கங்கள் அதே போல் நம்ம உடற்பயிற்சியிலையும் முறையான கவனம் எடுத்துக்கணும் லோனில் வந்து ஒரு வீடு வாங்குவது அதே போல் வண்டி வாகனங்களை வந்து அமைத்துக் கொள்வது பழுது பார்த்துக்கொள்வது மாணவர்களுக்கு ஒரு வெளிநாட்டு கல்வி அதற்கான ஒரு லோன் கிடைப்பது அதே போல் இரவு நேர பயணங்கள் வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது கூடுதல் கவனம் தேவை இதுவும் வந்து இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கணும் பணம் கொடுக்கல் வாங்கல் அதே போல் வாய் வார்த்தை ஜாமீன் போன்ற விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும் குடும்ப உறவுகள் எடுத்துமே கடலாம் இப்போ கொடுத்துடக்கூடாது கொடுத்தீங்கன்னா அது இனாமா தான் கொடுக்கணும் திருப்பி வாங்க முடியாது இதையும் இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கணும் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வாழ்க்கையில் வெற்றி பெறணும் தொழிலில் முன்னுக்கு வரணும் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் முயற்சியை போடுங்க அதற்கான ஒரு உதவிக்கரம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து காத்து கொண்டிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் க ஒரு நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே கடந்துட்டோம் ரெண்டாவது ரவுண்டுலாம் அப்படின்றிங்கன்னா தொழிலில் வந்து நீங்கள் ஒரு நிலையாக இருக்கக்கூடிய காலத்தையும் அவர் கொடுத்துருவார் கிரகங்களுடைய பார்வை அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சிறப்பாக கிரக அமைப்புகள்லாம் இருக்குது அவர் பார்க்கக்கூடிய இடத்துல அப்படின்னும் போது அந்த வலி வேதனையை நீக்கி அவர் பதினோராம் அதிபதியும் அல்லவா ஆனால் ஒரு மன நிறைவையும் கஷ்டப்படுது ஒரு பலன் கிடைச்சிதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவையும் கொடுத்துருவார் இந்த காலகட்டம் வாய் வார்த்தை குடும்பத்தில் வெளியாட்கள் நம்ம குடும்பத்தில் தலையிடக்கூடாது அதுலேயும் கவனம் வேணும் அதே போல் உடல் ஆரோக்கியத்துலேயும் உணவு பழக்க வழக்கங்கள்லேயும் கவனம் வேணும் இதுவும் இங்கே வந்து அன்றை பணம் கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் தேவையில்லாமல் கம்மிட்மெண்ட்ஸு வாய் வார்த்தை இதெல்லாம் வைத்து கொள்ளக்கூடாது அதே போல் மூன்றாவது நபர் தலையீடுன்னு சொல்லியாச்சு எதிர்பாரையரிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே போல் உங்கள் கருத்துக்களை வந்து எங்கே சொல்லிடக்கூடாது பத்து வார்த்தை சொன்னாலும் ஒரு வார்த்தையில் சொல்லிவிட்டு இல்லை புன்னையில் பதில் சொல்லிட்டு கடந்து வந்துடணும் கும்ப ராசி லக்னக்கார அன்பர்கள் அனைத்து விஷயங்கள்லையும் பொறுமை நிதானத்தை கடைபிடித்து வரும்பொழுது இந்த வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் நாலு இருக்கக்கூடிய குரு நன்மை தீமை ரெண்டுத்தையுமே கலந்து கொடுப்பார் நன்மை செய்கிறாரோ இல்லையோ தீமை இல்லை எதுவும் அனுபவம் இல்லை அதே போல் சனி என்ன பண்ணுனா நம்ம வந்து தொடர்ந்து உழைக்கிறதுக்கு ஊக்கமுடன் போது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உழைப்பு போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதற்கான பலன்களும் தொழிலில் வந்து ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கௌரவம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் வந்து சொல்லலாம் அதே போல் வெளியூர் வேலை வாய்ப்பு அதில் இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் விசாவில் இருக்க சிக்கல்கள் நீங்குவது அந்த ஊரில் ஒரு சொத்து சேர்ப்பது ஒரு சொத்து வாங்கிறதுக்கான ஒரு முதலீடு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு இடத்துல ஒரு முதலீடு பண்ணுறது இதெல்லாம் தொழிலில் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு முதலீடு போற்றக்கூடாது அறியாத தெரியாத விஷயங்களில் ஈடுபட்டக்கூடாது கூடாது கும்பராசி லக்னக்காரபர்கள் இந்த காலகட்டம் என்னமா இறை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா சிதம்பரம் நடராஜ பெருமானை திருவாதிரை நட்சத்திர நாளில் சென்று வழிபடும் பொழுது உங்களுடைய பாக்கியஸ்தானம் வலுப்பெறும் அப்படின்னு சொல்லலாம் அப்படி இல்லையா திருவாதிரை நட்சத்திர நாள்லேயே நீங்கள் என்ன பண்ணலாம் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு சென்று வில்வலையை தந்து அர்ச்சித்து வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான செல்வ செழிப்புகள் ஏற்படும் உங்களுக்கு நல்ல உங்கள் பூர்வ புண்ணியங்கள் உங்கள் பூஜா பலன்கள்லாம் ஒன்று திரண்டு உங்களுக்கு சிறப்பான வழியை காட்டும் அப்படின்னு சொல்லலாம் கும்பம் கும்பம் இந்த காலகட்டமும் இன்பமாகவே கடந்து வந்துடலாம் இறை வழிபாட்டுடன் அப்படின்னு சொல்லலாம் இறைவனை தவிர யாரையும் அந்த காலகட்டத்தில் நம்ம வேண்டாம் அவனை மட்டுமே சரணாகதி அடைந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடும்பொழுது அபரிமிதமான பலன்கள் நடைபெறும் வல்ல லவர் பன்னெண்டு கையால் கொடுத்தாருன்னா நம்மதான் வாங்க முடியாது உங்களை பொறுத்தவரைக்கும் மூன்று பத்து உடையவர் உங்கள் கர்மாவை நீக்கி உங்களை சமுதாயத்தில் மதிப்பு மரியாதையோட வைக்கணும்னா என் வல்லல் வரணும் அப்படின்னு சொல்லியாச்சு இந்த படங்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வது மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் சாத்விக பரிகாரமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏழை எளியவருக்கு நடைபாதையோரம் வசிப்பவர்களுக்கெல்லாம் தாராளமாக செய்யுங்க அவங்களால என்ன முடியுமோ தாராளமாக செய்யுங்க வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து உணவு அழிங்க இனி வரும் காலம்லாம் தான் தண்ணி கொடுக்கலாம் நீர்ப்பந்தலம் அமைக்கலாம் மோர் கொடுக்கலாம் என்னென்ன உதவி பட்சிகளுக்கு உணவு தண்ணி வைக்கலாம் எதை வேண்டுமானாலும் செய்து உங்களுடைய வாழ்நாளின் பலன்களை எட்டிப்பாக்கிக் கொள்ளுங்கள் கும்பராசி லக்னக்காரன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்